நான் டெம்போ ட்ராவலரு 14 சீட் வண்டிங்கண்ணா. 2016 மாடலு, 3 ஓனரு, கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்ண்ணா. நான் சென்சார் வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னா 4 டயர் ஒரிஜினல் இருக்குண்ணா. புது டயரு ஜேகே ஸ்டீல் கிங் போட்டிருக்குண்ணா. எஃப்சி இன்சூரன்ஸு கரண்டில் இருக்குண்ணா. வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 14 லட்ச ரூபா வருதுங்கண்ணா. பார்ட்டி கேட்குறது 14 லட்ச ரூபா. முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாம். ஃபிட்டிங் பார்த்தோன்னா கேரளா ஆர்எம்ஆர் ஃபிட்டிங்ண்ணா. உள்ள சீட்டெலாம் இனோவா சீட்டுங்கண்ணா. நான் டெம்போ ட்ராவலரு 14 சீட் வண்டிங்கண்ணா. 2016 மாடலு, 3 ஓனரு, கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்ண்ணா. நான் சென்சார் வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னா 4 டயர் ஒரிஜினல் இருக்குண்ணா. புது டயரு ஜேகே ஸ்டீல் கிங் போட்டிருக்குண்ணா. எஃப்சி இன்சூரன்ஸு கரண்டில் இருக்குண்ணா. வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 14 லட்ச ரூபா வருதுங்கண்ணா. பார்ட்டி கேட்குறது 14 லட்ச ரூபா. முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாம். ஃபிட்டிங் பார்த்தோன்னா கேரளா ஆர்எம்ஆர் ஃபிட்டிங்ண்ணா. உள்ள சீட்டெலாம் இனோவா சீட்டுங்கண்ணா.